குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திங்கக்கிழமை, மார்கழி ஒன்று. அழகான இந்த தனுர் மாத பிறப்பு இன்றைக்கு பிறந்துருச்சு. தேவர்களுடைய தேவர்களுடைய விடியற்காலை பொழுது. நமது ஒரு வருடம் அவர்களுக்கு ஒரு நாள். இப்பொழுது அவர்களுக்கு விடியற்காலை பொழுது. அந்த விடியற்காலை பொழுதில் நாமும் அவர்களோடு சேர்ந்து ஆராதனை, தெய்வத்தை ஆராதனை செய்கின்ற பொழுது அதீத பலனை நமக்கு கொடுக்கும், நமது கஷ்டங்கள் தீரும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னே இருக்கிற ஒரு பவர் வந்து சொல்லவே வேண்டாம். அதாவது சிவன் கோவிலில் வந்து திருவெம்பாவை திருவெம்பாவை படிப்பாங்க. விஷ்ணு கோவிலில் வந்து திருப்பாவை படிப்பாங்க. நடராஜ பெருமானுக்கு சிவகாமி தாயாருக்கும் அந்த இடத்துல பூஜை ஆராதனை எல்லாம் பண்ணி மார்கழி மாதம் முழுவதும் எல்லா கோவில்லுமே மார்கழி மாத பூஜை இப்போ நடந்துகிட்ருக்குது. எல்லாமே நடக்குது. முன்னெல்லாம் அங்கே தான் நடக்குது, இப்போ எல்லா கோவில்லையுமே செய்கிறாங்க. அதனால் ரொம்ப அழகான ஒரு இந்த திருநாள் வந்திருக்கு. பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம், குரோதி வருடம் மார்கழி ஒன்று. இன்றைக்கி நாம் எப்போவுமே ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் எப்போவும் வாங்குகிற பூ ப பூ அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், அதை வந்து சாமி முன்னாடி வச்சு வீட்டிலையே இருக்கிறத எடுத்து வச்சு படைத்தாலும் போதுமானது. இன்றைக்கு வந்து பிரதமை திதி, திருவாதிரை நட்சத்திரம். சகல ஆலயங்களிலும் திருப்பாவை திருவெம்பாவை தொடக்கம். சட்சீதி புண்ணிய காலம், இஷ்டி காலம், பரசுராம ஜெயந்தி இன்னைக்கு. திதித்துவயம் இன்னைக்கு வந்து சூரிய உதயம் வந்து ஆறு இருபத்தி ஒன்று. ஏ அப்பா. தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டா நெல்லிக்காய் ஜூஸு மா வாரத்தில் ஒரு தடவை ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் அடித்து குடித்தோன்னா நமக்கு ரொம்ப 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 இரும்பு சத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி முருங்கைக்கீரை, நெல்லிக்காய் இரும்பு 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 சத்து நிறைந்தது. அதை நம்ம வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய ராசி பலன். நிலம் மேஷம் நலம், ரிஷபம் பயம், மிதுனம் ஆசை, கடகம் வாழ்வு, சிம்மம் பரிசு, கன்னி செலவு, துலாம் நன்மை, விருச்சிகம் ஆர்வம், தனுசு தெளிவு, மகரம் உறுதி, கும்பம் முயற்சி, மீனம் பரிவு, தேய்பிறை. பௌர்ணமிக்கு பின்னாடி வர்றதெல்லாம் தேய்பிறை. நாளைய விசேஷங்கள்.
நாளைக்கு புத சுக்கிரர்களுக்கு மத்தியில் சூரியன் வரும் காலம் பானு மத்திம தோஷம். நாளைக்கு சூரியன் புதன் எப்போவுமே அவங்க பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் வந்து முக்கூட்டு கிரகங்கள். அந்த மூணு பேருமே ஓரளவு கம்மி டிஸ்டன்ஸில் தான் இருப்பாங்க. மார்க்கசிர பகுளம் இஷ்டி பரசுராம ஜெயந்தி தேதி மலை தனுர்மாத பூஜை ஆரம்பம். அதனால் வந்து இன்றைக்கி அதாவது சிவன் கோவிலில் வந்து திருவெம்பாவை படிப்பாங்க. அவ்வளவு அருமையான அந்த சிவபெருமானுக்கு அந்த நடராஜ பெருமாள். இப்போ திருவாதிரை வரும், திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் வரும். அது வந்துங்க ரெண்டுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் தான் வருது. வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசியும் இதுவும் அப்போ தான் வருது. மாணிக்க வாசக பெருமாள் திருவெம்பாவை, திருவெம்பாவையினோட மொத்த முதல் பாடல் மாணிக்கவாச சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங் வாழ்த்தடங்கண் மா மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மா மாதேவன் வார் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ் வாழ்த்தொலிபோய் வீதியாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டும் ஈங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதேலோ ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இது வந்து முதல் பாடல், திருவெம்பாவையினோட முதல் பாடல் இன்றைக்கு. இது வந்து அவ்வளோ இது வந்து சிவன் கோவிலில் பாடுவாங்க. திருப்பாவையினோட முதல் பாடல் வந்து திருப்பாவை வந்து விஷ்ணு கோவிலில் பாடுவாங்க. திருப்பாவை முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராடப் போதுவீர் போதுமினோ நேர் இலையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடுத்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்த்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்குப் பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். இது வந்து திருப்பாவையினோட முதல் பாடல் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அதாவது ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த சுடற்கொடியாள் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. ஆழ்வார்கள் பனிரெண்டு பேர். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். அதில் வந்து ஆழ்வார் பன்னிரு பன்னிரெண்டு பேரில் ஆண்டாள் ஸ்ரீ ஆண்டாள் அவர்களும் ஒன்று. சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. இந்த பாவை நோன்பு இருந்து தான் திருவேங்கட ஸ்ரீரங்கநாத பெருமானையே கணவராக அடைந்த ஒரு இந்த நோன்பு திருப்பாவை. இந்த மார்கழி தனுர் நோன்பு, தனுர் மாத விரதம். இதை வந்து நீங்கள் தினமுமே நீங்கள் விடியற் காலை பொழுதில் கொஞ்சம் சிரமம் பார்க்காத எழுந்து ஆறு மணிக்குள்ளே ஒரு விளக்கேற்றி உங்களுக்கு ஒரு சங்கல்பம் செய்து ஒரு இது பண்ணுங்க. ரொம்ப நம்மளோட கஷ்டமெல்லாம் தீரட்டும். நானும் இன்றைக்கி எழுந்துட்டேன், வீட்டில் விளக்கேற்றி இது பண்ணிட்டேன். அதனால் நீங்களும் செய்யுங்க. இது என்ன அவ்வளோ ஒரு நித்திய பாராயணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, ஆண்டாள் அருளிய திருப்பாவை, ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி அஷ்டோத்திரம், காயத்ரி மந்திரங்கள், நித்திய பாராயண மலர். இது இது வந்து மாணிக்கவாச சுவாமிகள் அருகி அருளிய திருவெம்பாவை சிவபுராணம். நமக்கு வந்து அதுதான் இப்போ அதாவது வைகுண்ட ஏகாதசி, திருவாதிரை ஆருத்ரா தரிசனம்லாம் இப்போ ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. அதனால் நாம் வந்து அதற்கும் நாம் இதில் இந்த நோன் இந்த மாதத்துலேயே வரும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இந்த முப்பது பாசுரங்களும் திருப்பாவை முப்பது பாசுரங்கள் திருவெம்பாவை. இதை நம்ம படிக்கிறதுனால அவ்வளவு ஒரு நமக்கு ஒரு நல்லது. டெய்லி முடிஞ்சதை படிங்க. இதை நீங்கள் வந்து இல்லை பா நீங்கள் செல்லில் போட்டு கூட கேளுங்க. ஸோ படிக்க தெரியாத சொல்ல தெரியாதவங்க செல்லில் போட்டு கேளுங்க, டிவியில் போடுறாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுர் மாதத்தினோட சிறப்பை சொல்லி மாளாது. அதையே மறுபடியும் அதையே நினச்சி நினச்சி இருக்கிறதுனால அந்த ஆண்டாள் திருப்பாவை அருளும் பொழுது, நம்ம திருப்பாவை திருவெம்பாவை அருளும் பொழுது இழந்த செல்வத்தை மீட்டுதல் நம் வீட்டில் நிறைந்த செல்வம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவுக்கு பேர் போனது. அது ஏன் அங்கே பால்கோவானா என்ன பால்? அங்கே வந்து எங்கே பசுக்கள் நிறைந்த ஒரு பூங்காவனம். பசுக்கள் எங்கே இருக்கோ அங்கே செல்வம் இருக்கும். அதனால் வந்து அந்த காலத்துலலாம் ஒரு பசுமாடு இருந்துட்டாலே போதும். யார் பெருமானே வந்து அகத்தியர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு ஒரு பசுமாடு கொடுங்க, கோ இந்தா கோவிந்தா அப்படின்ற வேர்டு நிறைய இதில் பதிவு பண்ணியிருக்கேன். அப்போ வந்து கேட்குறாரு, அந்த பசுமாடு ஒன்று இருந்தால் கொடுங்க, நான் வச்சு பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த மாதிரி அவர் தான் கொடுக்குறாரு. இந்த அவர் வந்து மறுபடியும் மறுநாள் போகும் பொழுது சீடன் தான் இருக்கிறாரு. சீடன் இல்லை, இப்போ உன்னோட மனைவியை கூட்டிகிட்டு வான்னு சொல்லிடுறாரு. அவர் பத்மாவதி தாயார் அழைச்சிட்டு வரும் பொழுது அவர் இல்லை, சீடன் தான் இருக்கிறாரு. அவர் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்கங்கும்போது அவர் போகிறாரு. அப்போ வந்து கூப்பிட்றாரு, வந்து கோ இந்தா இந்தா கூப்பிட்டுக்கிட்டே வராரு. அதை ரசிச்சுக்கிட்டே போகிறாரு. அந்த கோ அப்புறம் அந்த நாமமே கோவிந்தா கோவிந்தான்னு வந்து அந்த நாமம் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நாமம் கோவிந்த நாமம் அவருக்கு. அதனால் அந்த பசு பசுக்களின் பெருமையை பற்றி நம்ம சொல்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். ஒரு பசு இருந்துட்டால் போதும். பசுமாடு இருந்துட்டோன்னா நம்ம குலமும் செழிக்கும், நம்ம வீடு செழிக்கும், காசுக்கு செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது. அதனால் இந்த ஆண்டாள் திருப்பாவையெல்லாம் படிக்கிறதுனால நம்ம வீட்டில் எப்பொழுதும் செல்வ செழிப்பு, கஷ்டங்கள் நீங்கி நம்மளோட திருமண தடைகள்லாம் புலங்கும். திருமணம் நடக்கணுங்கிற ஆண் பெண்லாம் இந்த இதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த நோன்பை இது பண்ணி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய சப்ஸ்கிரைபர் இதை பார்க்கின்ற அனைவருக்கும் என்னால் முடிந்ததை நான் உதவி ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது சேலத்தில் தேவைன்னா சொல்லுங்கள். ஃபோன் நம்பரும் இருக்குது, அதில் கொடுத்துருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இதுலேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை எனக்கு பண்ணுங்கள். உங்களுக்கு செய்ய என்ன எந்த உதவினாலும் சரி. ஓகே, அடுத்த வீடியோவில்.